ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் எங்கள் ஏரியா ரொம்ப அழகான ஏரியாவாக இருந்தாலும் பார்க்குறக்கு ரொம்ப சில்லுன்னு கிளைமேட் இருக்குது, பார்க்குறக்கு அழகாகவும் இருக்குது. எங்கள் ஓதிமலையா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஆனால் ஒரு சின்ன சின்ன துக்கமான விஷயம் என்னென்னா, இந்த மழை வந்துச்சு பார்த்தீங்களா, ரொம்ப காற்றடிச்சு வெயில் வெயில் ரொம்ப ஃபீல் பண்ணி மழை வந்துச்சு. மழை வந்ததுலேருந்து எங்கள் சப்போட்டா மரம் ஒன்று தான் ரொம்ப பெருசாக இருக்கும். அதில் தான் நிறைய நிழல் இருக்கும். எங்கள் மாடெல்லாம் கட்டி வைப்போம், மாடு ஆடு. சொல்லப்போனால் நாங்களும் அங்கே போய் ரெஸ்ட் எடுக்கிற இடம், சும்மா போய் உட்காந்துப்போம், நல்லாயிருக்கும். அந்த மரம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் அது ஒரு டைம் முறிஞ்சிச்சு. திரும்ப பார்த்திங்கன்னா ரெண்டு கொம்பு பெரிய பெரிய கொம்பு சென்டரில் இருக்கிறதே முறிஞ்சாச்சுங்க. அந்த ஒவ்வொரு பக்கம் தனித்தனியாக நின்றுட்டு இருக்குது. திரும்ப இன்னொரு காற்று வந்துச்சுங்கன்னா, வடகாற்றும் மேகாற்றும் வந்துச்சுங்கன்னா இப்போ இருக்கிற அந்த இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாமே முறிஞ்சு தான் போகும். அப்படி ஆயிடுச்சு, எல்லாமே முறிஞ்சிருச்சு. இது மட்டும் இதுனா கூட ஓகே தான். வாழை கொஞ்சம் 200 வாழை விழுந்துருந்துச்சு, அது இப்போ இப்படி ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தா இதெல்லாமே எங்கள் பக்கத்து பக்கத்து ஏரியாவில் இருக்கிறது. ஒரு காட்டில் ஒரு 1000 2000 வாழை போட்டிருக்காங்கன்னா அதில் ஒரு வாழையும் கூட மிஞ்சாமல் எல்லாமே விழுந்திருக்கு. எங்கள் ஏரியாவில் நிறையா லட்சக்கணக்கிலான வாழை விழுந்திருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ காய்கறியோட ரேட் அதிகமாகும். வாழைப்பழம் அந்த நிறைய பேர் வந்து அந்த வாழைக்காய் பவுட்ரு எடுத்து போடுறாங்க பார்த்திங்களா, நேந்திரம் எல்லாமே ரேட் அதிகமாகும். இந்த வருஷம் வந்துட்டு இப்போ வச்சுருக்கிறவன் கொஞ்சம் கொஞ்சம் மிஞ்சினவன் அதை வச்சு பொழைச்சிக்கலாம். நிறைய பேர் கடன் வாங்கி இந்த மாதிரி பண்ணுவவங்க எல்லாமே ரொம்ப லாக் ஆவாங்க. அப்புறம் அதை வாங்கி சாப்பிட்றவங்களுக்கும் நம்மளுக்கும் வந்துட்டு அது எக்ஸ்ட்ராவாக காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக இல்லை. இது வந்துட்டு ஒரு சிலர் வந்து ஈனி இருக்குது வாழை, ஈனாமல் இருக்கும். ஈனி இருந்த வாழையெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஓரளவுக்கு இருக்கும் பார்த்திங்களா, அரைக்காய் அந்த மாதிரிலாம் ஜஸ்ட்டு 10 ரூபாவுக்கு 20 ரூபாவுக்கு நல்லா அந்த தார் எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் பண்ணால் எப்படி இருக்கும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் எங்கள் ஏரியாவில் இப்போ போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஏதாவதுனா கொஞ்சம் கொஞ்சம் விவசாயத்துக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். நம்ம போய் இந்த டைம் போய் கவர்மெண்ட்டுக்கிட்டேயெல்லாம் நம்ம போயிட்டு எங்களுக்கு இதுக்கு அமௌண்ட் கொடுங்க, அதை கொடுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஏரியாவிலலாம் யாருக்கும் கொடுக்கறதில்ல. இதுக்கு நடுவில் எங்கள் ஏரியாவுக்கு யானை எல்லாமே வந்துருந்துச்சு. அது வந்துட்டு ஜாலியாக இருந்துட்டு அது பாட்டுக்கு போய்க்குது. அது ஒரு பக்கம் எல்லா பக்கமும் வேஸ்ட் பண்ணுது. ஆனால் அதுகளுக்கும் எதுவும் கிடைக்கிறதில்ல. இப்போ மழை வந்தங்காட்டி ஓகே, மழை இல்லாத டைமில் சடனாக அதுக்கும் எல்லாமே கிடைச்சிடாது இல்லை. அதுவும் அதோட இதை பார்த்துட்டு இருக்குது. அதை ஒரு பக்கம் நம்ம துரத்தி விடணும். இந்த ஃபாரஸ்ட் கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் ஃபாரஸ்ட் ஏரியாவும் இருக்கோம். அது என்ன சொல்கிறது, பவானி சாகர் நாங்கள் கொஞ்சம் பக்கம் பக்கம். அது பவானி சாகர் ஒட்டி இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் தான். அந்த ஃபாரஸ்ட் ஒட்டி இருக்கிறவங்களுக்கு அப்பப்போ வரும் போகும், நிறைய விஷயத்தை அழிச்சிட்டு போகுது. இயற்கையை நம்ம எதுவுமே மாற்றிக்க முடியாது, அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். இருந்தாலும் விவசாயிங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். ஒரு சில விஷயம் வாங்குனீங்கன்னா யாருக்கிட்டேயும் போய் பேரம் பேச வேண்டாம், அப்படியே வாங்கிட்டு அதை அப்படியே அக்செப்ட் பண்ணுங்கள். எப்போவுமே என் சைட்லேருந்து ஒரு விவசாயத்துக்கு யாராச்சும் ஏதாவது பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்ககிட்டேருந்து நம்ம என்ன பொருள் வாங்கினாலுமே அவங்ககிட்ட போய் பேரம் பேசாதீங்க. ஏன்னா வாழை இலை போட்டவங்க வந்துட்டு ஒரு வாழைத்தாரே 20 ரூபாய்க்கு அப்படி வாங்குறதெல்லாம் ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். அவங்க எவ்வளோ கனவோட எவ்வளோ விஷயம் கடன் வாங்கி பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் யோசிக்கும்போது, ஏன்னா நாங்களும் விவசாயம் பண்ணுறோம், அதனால் அதில் இருக்கிற நிறைய கஷ்டம் என்னென்னு தெரியும். Thank you.